ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா A1 மார்க்கெட்டுக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டேன். இந்த மாதிரி என்னுடைய வீடியோஸ் வந்து உடனே உடனே பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நான் போடுற வீடியோஸில் ஏதாவது உங்களுக்கு மிஸ்டேக் தெரிஞ்சால் உடனே உடனே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ்குள்ளே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பொருள், இந்த மாதிரி கண்ணாடி பொருள் எல்லாமே வந்துட்டு இங்கே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஊர் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலையில் வந்துட்டு இதான் வந்து ஃபஸ்ட்டு முதல் கடையாக ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கடை வந்துட்டு திருச்சி, சென்னை, மதுரை அந்த மாதிரி இடத்துல தான் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா D1 market அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நம்ம ஊரில் வந்துட்டு A1 மார்க்கெட்னு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே வந்துட்டு சண்டே ஸ்பெஷல் கூட உண்டு. சண்டே பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு நிறைய பொருள் வந்து ஆஃபர் பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதம் முதல் தேதியில் கூடமே நம்மளுக்கு ஆஃபர் உண்டு. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்ற பொருள், இங்கே வந்துட்டு இந்த வத்தல், மோர் மிளகா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் கூட இங்கே கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு ஹோல்சேல் வியாபாரிங்களுக்கு இது தரமான பொருளாகவும் கிடைக்கும். இங்கே பார்த்திங்கன்னா ஹோல்சேலாகவும் எடுத்துக்கலாம், ரீட்டெயிலாகவும் எடுத்துக்கலாம். நான் போய் இந்த கடையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு நம்ம ஊர் சைடில் இந்த கடை வந்துட்டு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோஸ் உபயோகப்படும்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் இந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு நீங்கள் இங்கே போய் பார்க்கணும் அப்படின்னாக்கா இதோடைய அட்ரஸ் வந்து நான் வந்து லிங்க் கொடுக்குறேன். என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்துட்டு என் பேரனுக்கு ஒரு பாலு, அதுக்கப்புறம் ஒரு டெடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு கூடை, அந்த மாதிரிலாம் வாங்கணும்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொருளுக்கும் எடுக்கும்போது நல்ல ப்ரைஸ் உண்டு. 60 ரூபாயிலேருந்தே வாட்டர் பாட்டிலு, ஹாட் பாக்ஸு, குழந்தைங்க டிஃபன் பாக்ஸு எல்லாமே கிடைக்கிது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் இந்த பாட்டில் வந்துட்டு வெளியே 100 ரூபான்னு எடுத்தேன். இங்கே வந்து 60 ரூபா தான் போட்டிருக்காங்க. நல்லா சூப்பராக ஒரு யூஸ் ஆகுது. நான் வந்துட்டு வியாபாரத்துக்கு போகிறதுக்கு இந்த பாட்டில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 2 லிட்டர் தண்ணி போல் கிடைக்கிது இந்த பாட்டிலில் நம்மளுக்கு. அது மட்டும் இல்லாமல் பர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஹேண்ட்பேக்கு, பர்ஸு ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்குது. நான் வந்துட்டு ஸ்கூல் பேக்லாம் கூட பார்த்தேன். ரேட் பார்த்திங்கன்னா 200 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் ஜக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 ரூபாலேருந்தே இருக்குது. இந்த வத்தல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பண்ணி தராங்க. இது பார்த்திங்கன்னா இதோடைய ப்ரைஸ் வந்து 40 ரூபா போட்டிருக்கு, 50 ரூபா போட்டிருக்கு. ஆனால் எனக்கு வந்து 27 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. பரவாயில்ல, ஒர்த்து தான், நல்லாவும் டேஸ்ட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் A to B அப்படின்னு சொல்கிற ஹோட்டல்லேருந்து கூட இங்கே இந்த பொருளெல்லாம் தரமாக சூப்பராக வந்திருக்கு. நான் அங்கே இருக்கிற எல்லா பொருளுமே பார்த்தேன். A to B, A to பின்னு சொல்லிட்டு அப்படின்னு போட்டிருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா நெய், வெண்ணெய், டால்டா, குலாப் ஜாமுனு, அப்புறம் ரசகுல்லா, இந்த ஐட்டம்ஸ்லாம் கூடமே இருந்தது. எல்லாமே வந்துட்டு தரமான பொருள் தான் அங்கே போட்டிருக்காங்க. எதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஐட்டம்லாம் கிடையாது. நல்லா பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு பொருளுக்குமே வந்துட்டு டேட்லாம் வந்துட்டு சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம ஆஃபரில் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், 50% ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
எல்லாமே தான், இது மட்டும்னு சொல்ல முடியாது. எல்லா பொருளுக்குமே வந்துட்டு ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்துட்டு எதெல்லாம் வந்துட்டு வெளியே போய் வாங்கினா ரேட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ, இந்த A1 மார்க்கெட்டில் நீங்கள் வந்து வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு ரேட்டும் கம்மியாக இருக்கும். சப்பல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சப்பல் எல்லாமே இருக்குது. ஸ்கூல் பசங்களுக்கான சப்பல், காலேஜ் பசங்களுக்கான சப்பல்ஸு, ஷூ அண்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு வேறு அளவுக்கு ஒர்த்து தான். என் மருமகன் வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்று விடாமல் அலைப்பாயிற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ஒரு சப்பலும் எடுத்து எடுத்து. என் பொண்ணு காலேஜ் போகிறதுனால ஒரு ஒரு சப்பல் சைட்லேயும் போய் போய் நின்று நின்று அவங்க வாங்கி பார்த்துட்டே இருந்தாங்க. நான் பேட் வாங்கலான்னு பார்த்தா பேட்டு எனக்கு கிடைக்கல, ஹாக்கி தான் கிடச்சிச்சு. ஹாக்கி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என் பேரனுக்கு ஒரு வந்துட்டு டாய்லெட் டப்பாவும் ஒன்று எடுத்தேன். பார்த்தீங்கன்னா நான் வாங்கும்போது, என் பொண்ணுக்கு வாங்கும்போதே வந்துட்டு ரேட் வந்து 280 300 ரூபா இருந்தது. இப்பயும் வந்துட்டு அது வந்து 280 ரூபா தான் இருந்தது. டாய்லெட் டப்பா எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு இருந்தேன். என் கூட எங்கள் அக்காவும் வந்திருந்தாங்க. எனக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஆளுங்க இருக்காங்க. நம்ம எது கேட்டாலுமே இல்லைன்னு சொல்கிறதுக்கு அளவு இல்லாமல் எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் என்ன தேவையான பொருள் இருக்கோ அத்தனை பொருளுமே இந்த A1 மார்க்கெட்டில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆஃபர்லேருந்து நம்மளுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தராங்க. நீங்களே ஒரு தடவை கடைக்கு போய் பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் வந்து கூட நல்லா ஒர்த்து தான், நல்லா சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸ்லாம் கூடமே அங்கே இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு சமைக்கிற பொருள்லேருந்து பாத்திரம் வரைக்குமே இருக்குது அந்த இடத்துல. கத்திலேருந்து எல்லாமே இருக்குது. இது இல்லை அது இல்லை நம்ம சொல்லி வேறு கடைக்கு போகவே தேவையில்லை. அவ்வளோ சூப்பராக எல்லாமே இருக்குது அந்த கடையில். சாக்லேட் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீமு அந்த மாதிரியெல்லாம் கூட வேறு லெவலில் இருக்குது அந்த இடத்துல. ஒரு ஒரு ஐஸ்கிரீமுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 10 ரூபாலேருந்தே ஐஸ்கிரீம் இருக்குது. எல்லாமே வந்துட்டு பிராண்டட் தான். நான் வந்து லோக்கல் ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பிராண்டட் தான் போட்டிருக்காங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு, பில்லும் போட்டாச்சு. பில்லு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இவ்வளோ எடுத்ததுக்கு கவர் தர மாட்டேன்ட்டாங்க. இவர் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப்.